Chennai Pallavaram தொகுதி திமுக MLA Karunanidhi, இவரது மகன் ஆண்டோ, மருமகள் மெர்லின். இவர்களது வீட்டில் உளுந்தூர்பேட்டையைச் சேர்ந்த பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த பதினெட்டு வயது இளம்பெண் வீட்டு வேலைக்காக சேர்க்கப்பட்டார். இந்த பட்டியல் சமூக பெண்ணை எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் ஆண்டோ மற்றும் மருமகள் மெர்லின் ஆகியோர் கடுமையாக தாக்கியும் சிகரெட்டால் சூடு வைத்தும் சித்திரவதை செய்துள்ளனர். மேலும் சாதியை சொல்லி இழிவாக பேசியும் அடித்தும் உள்ளனர். மருத்துவ கல்வி பயில உயர் உதவியாக இருக்கும் என்பதாலும் ஏழ்மை நிலை காரணமாகவும் வீட்டு வேலை செய்ய வந்த இந்த பெண்ணை கொடூரமாக தாக்கி சித்திரவதை செய்திருக்கிறது திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் குடும்பம். பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு மாதம் பதினாறாயிரம் ரூபாய் சம்பளம் தருவதாக கூறிவிட்டு வெறும் ஐந்தாயிரம் ரூபாய் மட்டுமே தந்திருக்கிறது இந்த திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் குடும்பம். தமிழக போலீஸ் திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் மற்றும் மருமகள் மீது சாதிய வன்கொடுமை உட்பட ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தது. வழக்கு பதிவு செய்து ஆறு நாட்கள் ஆகியும் மகன் மற்றும் மருமகள் கைது செய்யப்படவில்லை. இருவரும் தப்பி ஓடிவிட்டதாக தமிழக காவல்துறை கூறி வந்தது. இந்த நிலையில் அதிமுக சார்பில் வரும் பிப்ரவரி ஒன்றாம் தேதி திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் ஆண்டோ மற்றும் மருமகள் மெர்லின் ஆகியோரை கைது செய்ய கோரி போராட்டத்தை அறிவித்தது எடப்பாடி தலைமையிலான அதிமுக. இந்த நிலையில் பெங்களூரில் மகன் ஆண்டோ மற்றும் மருமகள் மெர்லின் ஆகியோரை அதிரடியாக கைது செய்திருக்கிறது தமிழக காவல்துறை. ஆறு நாட்களாக தலைமறைவாக பதுங்கி இருந்தவர்களை தனிப்படை அமைத்து கைது செய்திருக்கிறது தமிழக காவல்துறை. இவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பது தமிழகத்தில் பரபரப்பாக பேசப்படும் பொருளாகி இருக்கிறது. Sidharth Vision சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். Sidharth Vision சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அதை தொடர்ந்து வருகிற ஆல் நோட்டிபிகேஷன் பட்டனையும் மறக்காமல் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.